திருப்பாடல் எண்பத்திரண்டு தெய்வீக சபையில் கடவுள் எழுந்தருளியிருக்கின்றார் தெய்வங்களிடையே அவர் நீதி தீர்ப்பு வழங்குகின்றார் எவ்வளவு காலம் நீங்கள் நேர்மையற்ற தீர்ப்பு வழங்குவீர்கள் எவ்வளவு காலம் பொல்லாருக்கு சலுகை காட்டுவீர்கள் எளியோர்க்கும் திக்கற்றவர்க்கும் நீதி வழங்குங்கள் சிறுமையுற்றோர்க்கும் ஏழைகட்கும் நியாயம் வழங்குங்கள் எளியோரையும் வறியோரையும் விடுவியுங்கள் பொல்லாரின் பிடியின் என்று அவர்களுக்கு விடுதலை அழியுங்கள் உங்களுக்கு அறிவுமில்லை உணர்வுமில்லை நீங்கள் இருளில் நடக்கின்றீர்கள் பூ உலகின் அடித்தளங்கள் அனைத்துமே அசைந்துவிட்டன நீங்கள் தெய்வங்கள் நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள் ஆயினும் நீங்களும் மனிதர் போன்று மடிவீர்கள் தலைவர்களுள் ஒருவர் போல வீழ்வீர்கள் என்றேன் கடவுளே உலகில் எழுந்தருளும் அதில் நீதியை நிலைநாட்டும் ஏனெனில் எல்லா நாட்டினரும் உமக்கே சொந்தம்